எல்லா ஜாதகங்கள்லையும் உங்க ஜாதகத்துல சந்திரன் எங்க இருக்கு, என் ஜாதகத்துல சந்திரன் எங்க இருக்குன்னு சொல்றது தான் ஜனன ராசி. மகர ராசினா என்ன, மேச ராசினா என்ன அப்படின்னு சொல்லி டெக்னிக்கலா பேச ஆரம்பிச்சோம்னா இது வந்து காலபுருஷ தத்துவம். நான் வாழக்கூடியதற்காக செய்யக்கூடிய வித்தைகள், நான் எப்படி பேசணும், எப்படி க பழகணும், யார் மேல தோள் மேல கை போடணும், யார்கிட்ட சிரிக்கணும், யார்கிட்ட சந்தோஷமா பேசணும், யார்கிட்ட வந்து காசை கொடுக்கணும், யார்கிட்ட காசை வாங்கணும்னு சொல்லி இந்த வாழ்க்கைக்காக நான் கத்துக்கிறேன் இல்லைங்களா வித்தை, என்னுடைய டெக்னிக்கல், நான் கம்யூனிகேட் பண்றது, இது எல்லாமே மிதுனம் சொல்லி கொடுக்குது. ஆனால் உண்மையான ஜோசியம் என்ன சொல்லுதுன்னா, கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி இந்த அவங்க ஜாதகக்கூடிய ஒன்பது கிரகங்களை எப்படி இயக்குதுன்றதை கூட்டு பண்ணி அதுல ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் ப்ரெசென்ட் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்றதுக்கு உலகத்துல எந்த துறையுமே இல்லை, எந்த மிஷினும் கண்டுபிடிக்கல, ஜோசியம் மட்டும்தான்.
ஆமாம்.
அது ஜோசியரை நம்பி தான். இது வந்து நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ நம்ம இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
யாரா இருந்தாலும் நாளைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப இந்த ராசி பலன் அது நடக்காதுங்க, ஜாதகத்தை பார்த்தா தான் நடக்கும்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஜாதகம் அப்படின்னா ராசி அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த ராசி அப்படின்னா என்ன, இந்த ராசியை வச்சு எப்படி பலன் சொல்லப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ராசி அப்படின்னாலே இப்போ ஒரு காலண்டர் ஓப்பன் பண்ண உடனே முதல் நாள் பார்க்குறது இன்றைக்கி என்ன ராசி, இந்த ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு.
ஓகே
இந்த ராசிங்கிற விஷயத்துக்கு இந்த பலன்கள் எப்படி கணிக்கப்படும்?
ஓகே இப்போ இதுக்கு ஒரு சின்ன கதையோடு ஆரம்பிச்சிடலாம். இது வந்து உண்மை சம்பவமாகவும் நினை நம்பப்படுது. தொடர்ந்து ராசி பலன் வந்து ஒரு பேப்பரு, ஒரு ஒரு செய்தித்தாள், வார இதழோ மாத இதழோ தினந்தரி தினத்தந்தி தினம் இதிலோ என்ன செய்கிறாங்கன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்ச நாள் போயிட்டே இருக்குது, சரியாக வியாபாரங்கள் இல்லை. அப்போ அந்த நிறுவனத்துலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு கால் பக்கத்தில் ராசி பலன் எழுதலாம் அப்படின்றப்ப ராசி பலன் எழுத ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அப்படியே பூம் ஆகுது, பூம் ஆகி செம சேல்ஸ். அந்த அந்த பேப்பரில் ராசி பலன் படித்தாலே ஒரு காலைல ஒரு காஃபி குடித்த மாதிரி ஒரு ஃபீல் மக்களுக்கு.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இவர் இவருக்கு வந்து சேலரி க்ரோத் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இவர் வந்து ஒரு ஃப்ரீலான்சர் மாதிரி அவுட் சோர்சிங் மாதிரி பண்ணி கொடுக்குறாரு. கொஞ்ச நாள் கழித்து இவர் பண்ண நிறைய காசு கேட்குறாரு. ஏன்னா நான் தான் அந்த பேப்பருக்கு ஆணி வேற இருக்கிறேன், நான் தான் அச்சாணியாக அங்கே இருக்கிறேன், நான் எழுதலாட்டினா அந்த புக்கு அந்த அந்த புக்கு அந்த பேப்பரை விற்க யாரும் வாங்க மாட்டான்.
ம். ம்.
அப்போ எனக்கு நீங்கள் வந்து நிறைய காசு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் போடுறாங்க, கார்பரேட் மீட்டிங். அந்த ஆளுக்கு அவ்வளோலாம் கொடுக்க வேணாம், அந்த அந்த சாப்டர் தூக்கிட்டு அதில் ஃபுல்லாக காமிக்ஸ் போட்டுரு, ஒரு ஒரு ரெண்டு கதைகளை போடுங்க, டெய்லி வந்து ஒரு காமிக்ஸ் கதைகளை போட்டு விடுங்க அப்படின்னே மெது மெதுவாக என்ன ஆயிடுதுன்னா அந்த பேப்பருடைய குறைஞ்சிருது, டோட்டலாகவே குறைஞ்சிருது.
ம். சேல்ஸ் குறைஞ்சிருது. ம்.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது, எயிட்டி பர்சன்டேஜ் காலி.
ம்.
ஏன்னா எல்லாரும் அவங்க பேப்பரை வாங்குறதே அந்த பேப்பரை அதில் அவர் அவர் அவ்வளோ ஜாலியாக எழுதுவார் அவர்.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னா முடியல அப்படிங்கிறப்ப திருப்பி கார்பரேட்டில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த இதில் போடுறப்ப அதில் ஒருத்தர் என்ன ஐடியா கொடுக்குறாருன்னா, மூணு வருஷத்துக்கு முன்னால் பேப்பர் ஆரம்பித்தோம், மூணு வருஷத்துக்கு முன்னால் போட்டால் அதே ராசி பலனை ரிப்பீட்டாக போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, இவர் கூப்பிடலை, மூணு வருஷத்துக்கு முன்னால் போட்ட அதே ராசி பலனை தூக்கி ஒரு நாள் போடுறாங்க, அடுத்த நாள் வந்து அடுத்த நாள் போடுறாங்க, அடுத்த நாள் இப்படி என்ன செய்கிறாங்க, திருப்பி அந்த பேப்பர் வந்து ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குரோத் ஆகிடுது.
ம்.
அப்போ அது அது ஏதாவது மக்களுக்கு நன்மையும் செய்யலை, தீமையும் செய்யலை.
தீமையும் செய்யலை.
அப்போ ராசி பலன் என்பது ஒரு சின்னதாக வந்து இந்த ஓடுறவங்களுக்கு கை தட்டுறோம் பார்த்தீங்களா, சைடில் நின்று இந்த டான்ஸ் ஆடுறவங்க எல்லாரும் ஜோராக கை தட்டுங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும், அந்த மாதிரி ஒரு மக்களுக்கு ஒரு என்கரேஜ் மோட்டிவேஷன் தான்.
ம். ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி. ம்.
டெய்லி ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம், நல்வாழ்த்துக்கள் நல்லா இருக்கட்டும், பெஸ்ட் விஷஸ்ன்னு சொல்கிறோம், போனோன்னே அவன் ஜெயிச்சிடவா போகிறான் இல்லை.
ம்.
அது மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு மோடை நம்மளுக்குள்ள கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை பார்த்தோன்னே ஒரு ஜாலியாக ஒரு தலையெல்லாம் சீவிட்டு கிளம்புறோம் இல்லைங்களா, நம்ம அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி, அந்த மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்கு இந்த ராசி பலன் பயன்படுத்தப்படுகிறது. சரி, டெக்னிக்கலாக ராசி பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி பலன்னு ஜோசியத்தில் ஒன்று கிடையாது.
இல்லை.
இல்லை, நம்ம நம்பப்படுகிற, நம்ம பரவலாக பேசப்படுகிற அப்படிங்கக்கூடிய அந்த என்னுடைய ராசி இந்த ராசி, உங்களுடைய ராசி இந்த ராசின்னு சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகர் பிறக்கும் பொழுது அந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது சந்திரன் எந்த பொசிஷனில் நின்றுச்சோ, எந்த ராசியில நின்றுச்சோ. அப்போ ராசிகள்ங்கிறது என்னன்னா பூமியை சுற்றி இருக்கக்கூடிய வான்மண்டலங்கள் இருக்கு இல்லைங்களா, அது பன்னிரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறோம். ஏன் பிரிக்கிறோம்? இப்போ வாட்சை ஏன் பன்னெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறோம்? அது முள்ளு தானே, நடுவில் ஆணி அடிச்சு தானே சுற்றி இருக்கு, ஓடிடுவா போகுது அப்படின்னு அந்த முள்ளு எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அது மாதிரி இந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்னு நம்மளுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்கிறது, அது ஒரு காலண்டர் சிஸ்டம். அது கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்காக பன்னெண்டு பிரிவுகளாக வானத்தை பிரித்து, பூமி இங்கே இருக்குது சார், நட்சத்திரம் இங்கே இருக்குது, குரு இங்கே இருக்குது, சனி இங்கே இருக்குது, சந்திரன் இங்கே இருக்குன்னு எழுதுறோம். அப்போ எல்லா ஜாதகங்கள்லையும் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்குது, என் ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்குன்னு சொல்கிறது தான் ஜனன ராசி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை ஏன் சந்திரன் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஜோசியத்தில் சந்திரன் என்பது உடலாக நம்பப்படுகிறது, மனமாக நம்பப்படுகிறது. இந்த உடலும் மனமும் தான் வந்து மொத்தம் தொண்ணூற்றி ஆறு கருவிகள் நம்மளுக்கு இறைவன் கொடுத்ததாக நம்பப்படுகிறது. தத்துவ கருவிகள் தொண்ணூற்றி ஆறு. அதில் மிக முக்கியமான கருவி வந்து உடல், இந்த காயம். அடுத்து மிக முக்கியமான, அதாவது வந்துங்க சாஃப்ட்வேர்ல இம்பார்ட்டன்ட் வந்து இந்த உடல், ஹார்ட்வேர்ல இம்பார்ட்டன்ட் வந்து மனம். இந்த ரெண்டையுமே கண்ட்ரோல்ல சொல்லக்கூடிய ஒரு காரகமாக வைத்திருக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன்.
ம்.
அப்ப இந்த சந்திரன் எங்க நிற்கிதோ அதை உங்களுடைய ராசியாக சொல்கிறார்கள். அப்ப மேசராசிக்காரர்களே அப்படின்னா அவர் ஜாதகத்துல மேசராசி இல்ல சந்திரன் இருக்கு. அப்ப ஜாதகம்னா அவருடைய மேசராசி சந்திரன் இருக்கு. இதை வச்சு அவருக்கு பலன் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு ஒத்து வரும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கம்பெனி டயரை ஒரு ஜ காருக்கு மாட்டினா மைலேஜ் வரும்னு சொன்னா எப்படி நம்புவீங்களா நீங்க?
ம்.
அதுக்கு நிறைய இருக்கு, ஓட்டுறவருடைய திறமை இருக்குது, என்ஜினுடைய இருக்குது, பெட்ரோல் இருக்குது, எல்லாமே இருக்கு.
ம்.
அப்போ இது மாதிரி ஒரு ஒரே ஒரு இப்போ ஒரு நொடிமுள் மட்டும் ஒரு வாட்சில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன டைம்னு சொல்லுவீங்கன்னா சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு வந்து நிமிடம் முள்ளோ மணிமுள்ளோ தேவை. அப்போ ஒரே ஒரு முள்ளை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு டைம் சொன்ன மாதிரி தான் அந்த சந்திரனை வைத்துக் கொண்டு சொல்லுவது. அப்போ பொதுவாக ஜோசியர்கள் எப்படி ஹேண்டில் பண்றாங்க அதை? இப்போ நீங்கள் இப்போ நீ நான் வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட இப்போ ஜாதகம் கேட்குறீங்க, சும்மா போகிறப்ப எல்லாரும் என்கிட்ட கேட்குறது, சார் மகர ராசி எப்படி இருக்குது? ஃபோன் பண்ணி கேட்பாங்க, மகர ராசி எப்படி இருக்குது?
ம்.
மகர ராசி அப்படியே தான் இருக்குது, எங்கேயும் போகாது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ மகர ராசி எப்படி இருக்குது, மேச ராசி எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா?
ம்.
இது வந்து ஒரு ஜோசியரை நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக கேட்குறது.
ம்.
ஒருவேளை மகர ராசினா என்ன மேசராசினா என்ன அப்படின்னு சொல்லி டெக்னிக்கலாக பேச ஆரம்பிச்சோம்னா இது வந்து காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லி விவரிக்கிறாங்க. காலபுருஷ தத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபண்டமெண்டலான பேசிக்கான ஜோதிட நாலேஜ். ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கு. இப்போ ஒருத்தர் திருநெல்வேலி போறாருன்னா நீங்க என்ன சொல்லி அனுப்புவீங்க?
அல்வா வாங்கிட்டு வாங்க அனுபவம்.
அல்வா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவீங்க. அப்போ அந்த திருநெல்வேலிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு.
ம்.
அப்போ திருநெல்வேலிக்கு ஒருத்தர் யார் போனாலுமே என்ன சொல்லுவோம்னா, சார் திருநெல்வேலி இருக்கிறேன் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சா நம்ம என்ன செய்வோம்? சார் நாலு கிலோ அல்வா, அஞ்சு கிலோ அல்வான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது ஏன் அப்படி சொல்றோம்னா அந்த இடத்துக்கான வேல்யூ.
ம்.
அப்போ ஒரு ராசிக்குள் யார் இருந்தாலும் அந்த இருக்கக்கூடிய நபர் அந்த இடத்துக்கான வேல்யூவாக பார்க்கப்படுகிறார். அப்போ மேசராசியில சந்திரன் இருந்தால் அவரை மேசராசிக்காரன் கூப்பிடுறோம். அப்போ மேசராசிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லைங்களா? அதுக்குன்னு ஒரு அவுட்புட் இருக்கு. அப்போ அந்த அவுட்புட்டை இந்த ஜாதகருடைய உடம்பும் இந்த ஜாதகருடைய மனமும் எடுத்து செயல்படுத்துகிறது அப்படின்றதுனால அவருடைய வாழ்க்கையை சொல்றாங்க. அப்போ ரிஷபராசியில சந்திரன் இருந்தால், மிதுன ராசியில் சந்திரன் இருந்தால், கடகராசியில் சந்திரன் இருந்தால் அவங்கள மிதுன ராசிக்காரர்களே கடகராசிக்காரர்களேன்னு சொல்றோம். சரி, இது வந்து சந்திரன் மட்டும்தான் ஒரு ஜாதகத்துல இருக்குதா அப்படின்னா அதை விட மிக முக்கியமான இன்னும் எட்டு கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அப்ப சூரியன் இருந்தால் மேசராசியில, மேசராசியில சுக்கிரன் இருந்தால், மேசராசியில செவ்வாய் இருந்தால், மேசராசியில புதன் இருந்தால்ன்றது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் சரிங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ நான் நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது நான் வந்து உங்களுக்கு மேசராசி நேயர்களையும் டிவியில பேசிட்டேன். இப்போ நீங்க கேட்குறீங்க மேசராசி நேயர்களேன்னு சொல்லிட்டேன். நீங்க என்கிட்ட நாளைக்கு ஜாதகம் பார்க்க வரீங்க, என்ன சொல்லி ஜாதகம் பார்ப்பீங்க? மேசராசின்னு சொல்லி ஜாதகம் பார்க்க மாட்டீங்க. அப்படி பார்க்கறது காசு கொடுக்கவும் மாட்டீங்க. நீங்க என்ன கொடுப்பீங்கன்னா உங்க ஜாதகத்தை கொடுப்பீங்க.
ம்.
இல்லைன்னா உங்களுடைய பிறந்த தேதியை கொடுத்து கணக்கு பார்த்து இன்னென்ன இன்னென்னு கேட்பீங்க இல்லைங்களா? அப்போ பொதுவாக மக்களை கவருவதற்கு, பொதுவாக ஒரு விஷயங்களை பேசுவதற்கு அதுக்கு தான் வந்து இந்த ராசிகளை பயன்படுத்துகிறார்களே தவிர டெக்னிக்கலாக உள்ள வரும்போது ஜோசியத்தில் மீதி கிரகங்களும் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பலன்கள் வருகிறது.
ம். ம்.
அப்போ மேச ராசிக்கு ஒரு குணம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி பன்னெண்டு ராசிகளுக்கு ஒரு குணம் இருக்கு. பன்னெண்டு ராசிகளில் எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வரும். உதாரணத்துக்கு மிதுன ராசி அப்படின்னு ஆரம்பிப்போம். ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்கன்னா டாப்ல லெஃப்ட் கார்னர்ல டாப்ல இருக்கிறது மிதுன் மீன ராசின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த ராசி தான் மேச ராசி. அந்த மீன ராசி என்பது இந்த ராசி மண்டலத்தினுடைய கஜானான்னு சொல்லப்படுது.
ம்.
அப்ப காசுகளை கொண்டு போய் குவிக்கக்கூடிய இடம் மீனராசி. அந்த மீனராசியில எந்த கிரகம் இருந்தாலும், அவர் மீனராசிக்காரராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மீனராசியில சனி இருந்தாலும், மீனராசியில் செவ்வாய் இருந்தாலும், மீனராசியில் சூரியன் இருந்தாலும், நான் அந்த ராசியே இல்லை சார் அப்படின்னா அது இல்லை. உங்க ஜாதகத்தை எடுத்து திறந்து பாருங்க, அந்த கார்னர்ல ஏதாச்சும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருந்தாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்தாங்கன்னா, அந்த ஜாதகர் பேங்க்ல, மீடியால, மார்க்கெட்டிங்ல, அட்வர்டைஸ்மெண்ட்ல, மக்கள் தொடர்புல இருப்பார்.
ம். ம்.
இப்போ நீங்க லக்கணத்தையோ நட்சத்திரத்தையோ பார்க்க தேவையில்லை. இது என்னன்னா இது வந்து காலபுருஷ தத்துவம். ஒரு ஜாதகத்துல ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூ அந்த கட்டத்துக்குள்ள யார் இருந்தாலும் அந்த வேல்யூ இயங்க ஆரம்பிச்சிடும். இப்போ மகர மகரத்துக்கு அடுத்து கும்பம். கும்பத்தினுடைய குறியீடே வந்து ஒரு ஒரு பெரிய அஜாகு பாகுவான ஒரு கரிய உருவம். இப்போ இப்போ அந்த புறம்னு சொல்றோம். அந்த புறம்னா ராஜாக்கள் ஹாப்பியா இருந்தது. அப்போ ராஜாக்கள் தான் ஹாப்பியா இருக்கணுமா, ராணிகள் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறப்ப ஆயிரம் இரவுகள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது அரபு கண்ட்ரியில்.
ம். ம்.
அந்த புத்தகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஊரில் ராஜா செஞ்ச சில்மு செதுங்களை ஃபுல்லாக அங்கே ராணிகள் செஞ்சுருப்பாங்க. அவங்க இல்லை, உலகம் முழுவதும். அப்போ ராணிகள் அவங்களுக்குன்ற தேவையான ஆண்களை இது பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது போல் அவங்க பார்க்குறப்பயே இப்போ எப்படி ஒரு ஒரு பெண்ணை வர்ணிக்கிறாங்க, குதிரை மாதிரி இருக்குது அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. அது மாதிரி பெண்கள் வந்து ஆண்கள் எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா அந்த சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கரிய உருவங்கள், பெரிய உருவங்களை தான் விரும்புகிறதா ப பழைய நூல்கள் சொல்லுது, பண்டைய நூல்கள் சொல்லுது.
ம்.
அப்படி ஒரு ஆள் ஷோல்டரில் ஒரு பாத்திரத்தை வச்சிருக்கிறாரு. அந்த பாத்திரத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியல. அது என்னவா இருக்குது அப்படின்னா மறைக்கப்பட்ட பொருளாக இருக்கிறது. அது ஒரு மறைவிடமாக இருக்கிறது. மறைவிடம்னு சொல்றது அந்தரங்கம் இருக்குது, ரெண்டு இருக்குது. எல்லாருக்கும் இப்போ எனக்கு இருக்கும், உங்களுக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும், உலகம் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதை நான் மறைச்சு வச்சிருப்பேன் அப்படிங்கிறது அந்தரங்கம். ஆனால் உள்ள என்னன்னே தெரியாது, உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், உள்ள என்ன இருக்குன்றது தெரியாது. இந்த மாதிரி இடத்த சொல்றது அந்த அந்தரங்கம்னு சொல்றது விருச்சகம். எல்லாருக்கும் இருக்கு, ஆனால் மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்றது விருச்சகம்.
ம். ம்.
ஆனால் யாருக்கும் தெரியாது, ஆனால் மறைஞ்சிருக்குன்னு சொல்றது கும்பம். அப்போ கும்பராசியில ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க மறைபொருளான வேலையை பார்ப்பாங்க.
ம்.
Vigilance, C B C I D, laboratories, blood test எடுக்கிறீங்க இல்லைங்களா? பிளட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மறைஞ்சிருக்க ஒன்றை ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க.
ம். ம்.
ஸ்கேனிங் சென்டர்ஸு, அப்புறமா இந்த வயிறு ஸ்கேன் பண்ணுறாங்க இல்லைங்களா, எக்ஸ்ரே ஸ்கேனிங், இது மாதிரி மறைஞ்சிருக்கக்கூடிய பொருளை கண்டுபிடிக்கிறது.
ம்.
கம்பெனிகளில் குவாலிட்டி கண்ட்ரோல்லேயே ஒர்க் பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம்.
நிறைய எந்த கம்பெனிக்கு போனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குவாலிட்டி செக்ஷன்லேயே போடுவாங்க அவங்க. இந்த மாதிரி குவாலிட்டி அதுவும் மறைஞ்சிருக்க ஒரு தரம் தரம் தானே.
ம். தரம் சார்ந்தது.
இப்போ எதெல்லாம் மறைந்திருக்கிறதோ, எதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட வேண்டுமோ அதெல்லாம் செய்கிறவங்களுடைய ஜாதகத்தில் அவங்க குடும்பத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜா எல்லா ஜாதகத்துலையுமே கும்பத்தில் ஒரு கிரகமாச்சும் இருக்கும்.
ம்.
அப்போ கும்பத்தில் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகருடைய மனைவிக்கு ஏதோ வெளியே சொல்ல முடியாத ஏதோ ஒரு மன அழுத்தங்கள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இங்கே என்னன்னா இது ஒரு பேஸ் கான்செப்ட். ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்டில் ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காரும் பொழுது அந்த கான்செப்ட் இவங்களுடைய லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ நான் வரிசையாக சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கதை மாதிரி புரிஞ்சுக்கலாம். மேலே இருக்கக்கூடிய அல்லது முதலில் வரக்கூடிய, இப்போ ஜோசியம் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், ஜோசி ஆர்வலர்களுக்கும் தெரியும். இந்த வீடியோக்கள் எல்லாமே ஜோசி ஆர்வலர்கள் பார்க்குறாங்க. பொதுவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்காங்க. இப்போ மேச ராசியுடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அப்போ அடுத்து அப்படியே அடுத்தடுத்த கிரகங்களுக்கு வரும்போது விருச்சக ராசியினுடைய அதிபதியும் செவ்வாய்.
ம்.
அப்போ முதல்ல வரக்கூடிய அதிபதி செவ்வாயாக இருக்கும்போது அதை இன்புட்டுன்னு எழுதிக்கங்க, மனசுக்குள்ள வச்சுக்கோங்க.
ம். ம்.
அடுத்து வருவது அவுட்புட். அப்போ மேசராசி, அது இது வந்து காலபுருஷ லாஜிக், இது காலபுருஷ தத்துவம். காலம்ங்கிறது வந்து இந்த காலம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறத ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கான். அப்போ மேசம் என்பது இன்புட். என்ன இன்புட் அப்படின்னா நமது உடல், நமது வலிமை, நமது ஆரோக்கியம், நமது பாதுகாக்கக்கூடிய திறன், நம்மளுடைய பேச்சு வழக்கு, நம்மளுடைய செயலாற்றல், நம்மளுடைய அறிவு எல்லாமே மேசம். அப்போ மேசத்துக்கு மேசம்ங்கிறது என்னன்னா வரையாடுன்னு சொல்றாங்க. இப்போ வரையாடுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஊட்டியில் கூட பெருமைப்படுத்தினாங்க அந்த வரையாடை.
ம். ம்.
இந்த வரையாடுகள் எப்பயுமே எங்கே இருக்கும்னா ராக்கில் தான் இருக்கும். ராக்லேயும் வந்து ட்ரை ராக்கில் இருக்கும், இமயமலையில் இருக்குது. அது செங்குத்தான பாறை இருக்கும்.
பல ஆயிரம் அடி உயரத்தில் இருக்கும். அங்கே ஒரே ஒரு குட்டி ஆடு நடுவில் நிற்கும், எப்படி போச்சுன்னே தெரியாது.
ம்.
அவ்வளோ ஹார்ட் ஒர்க்காக போகும், அப்படியே ஷார்ப்பாக இருக்கும். எதையுமே வந்து குறிப்பாக பாயிண்ட் பண்ணி எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் செய்யக்கூடியது வந்து வரையாடு. அதை கொண்டு வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, மேசம்ங்கக்கூடிய அந்த ராசிக்கு சிம்பிளாக வச்சுருக்காங்க. அப்போ என்ன ஆகுறோம், அந்த ராசியினுடைய குணமே அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய குணம்.
ம்.
அந்த அந்த ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்க ரிஸ்க் எடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து சந்திரனை தான் சொல்கிறாங்க ஜோசிக்காரங்க, அதில் எந்த கிரகம் இருந்தாலும் ரிஸ்க் எடுப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போ மேச ராசி என்பது ரிஸ்க்கு, அதை பழகக்கூடிய ஒரு ஒரு போர் பயிற்சி இருக்குது. ரிஸ்க் எடுக்க கற்றுக்கிறோம்னு சொல்கிறோம், அந்த கற்றுக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே மேச ராசி. சரி, இதெல்லாம் அப்ளை பண்ணணும் இல்லைங்களா? கற்றுக்கிட்டதை அப்ளை பண்ணணும். அந்த அப்ளை பண்ணுறது விருச்சக ராசி. அதனால தான் விருச்சகத்தை வந்து ஜோசிக்காரங்க இப்போ வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடவுள்கள் இருக்கு, நிறைய கர்த்தாக்கள் இருக்காங்க. அதில் போர்க்கடவுள்னு ஒன்று இருக்கும், ஸ்கார்பியன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த தேல், அதுதான் போர் போருக்கான கடவுள்.
ஆமா.
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய போருக்கான கடவுள் அதுதான். இப்போ நம்ம ஊரில் வந்து பிள்ளையாரை பிடிக்கணும், ஆஞ்சநேயர் பிடிக்கணும்னு சொல்கிறாங்க, குரங்கை பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி போர்க்கடவுள் உலகம் முழுவதும் இந்த தேளாகத்தான் இருந்துச்சு. அதனால மேலே மேசம் என்பது தயார் தயாராவது போருக்கு. எந்த போருக்குன்னா அந்த வாழ்க்கை எனக்கூடிய போருக்கு. நம்ம எல்லாத்தையும் சந்திச்சு தானே வரோம்.
ம்.
அப்போ இது எல்லாத்தையும் நான் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கிறது மேசம். அப்போ மேசத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நான் அதில் வலிமையாக இருப்பேன், நான் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ஆவேன். விருச்சகத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய போர் போர்க்களம்னு சொல்றாங்க. அங்கதான் போர் நடக்குது, அங்கதான் வந்து எல்லாமே பிரயோகிக்கப்படுகிறது. அப்போ அதை வந்து போர் போர்க்களம். அப்போ இந்த இந்த விருச்சகத்துல நிறைய கிரகங்கள் இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆயிரும், போர்க்களமாக மாறிடும். எப்போ பார்த்தாலும் அடி தடி சண்டை போராட்டமாக இருக்கும். அதே மேசத்துல நிறைய கிரகங்கள் இருந்தால் அவன் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டே இருப்பான், எங்கேயுமே வெளிப்படுத்த மாட்டான், ரொம்ப ஷார்ப்பாக இருப்பான், கரெக்டான இடத்துல மட்டும்தான் அவுட்புட் கொடுப்பான்.
ம்.
இது அடுத்து ரிஷபம் என்பது, ரிஷபத்தினுடைய குறியீடு வந்து காளை.
ம்.
நீங்கள் மேக்சிமம் காளை எந்த இடத்துல பார்த்துருக்கீங்க ஒரு ஃபினான்சியலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலைல பங்கு சந்தை அப்படின்னு சொல்லி போடுவான், புல்லோட போடுவான், காளையோட போடுவான். இதே தான். இது எங்கேருந்து உற்பத்தி ஆச்சு, எதுலேருந்து வந்துச்சுன்னா ஜோசியத்துல தான் வந்துச்சு. இரண்டாம் இடத்தை தனஸ்தானம்னு சொல்கிறோம், தனஸ்தானம் சொல்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாமே இரண்டாம் இடம்னு சொல்கிறாங்க காலபுருஷத்துக்கு. காலபுருஷத்துக்கு இரண்டாம் இடம் ரிஷபம். அந்த காளை என்பது செல்வத்தை குறிப்பிடுவது, தனத்தை.
ம்.
அதனால மாடல்ல மற்றையவைன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எழுதுறாரு. மாடு என்பது செல்வத்துக்கு ஒப்பாக பாதிக்கப்படும். அதனாலதான் வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி போறப்ப மாட்டை கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா மாடுங்கிறது செல்வம், செல்வம்.
ம். செல்வம் பெருகட்டும்.
அதனாலதான் வந்து மாடு.
ம்.
அப்ப உங்களுக்கு அந்த நந்தினிங்கிறதே வந்து மாடு தான். அப்ப இதெல்லாம் செல்வத்தை குறிப்பது. இருக்கிற செல்வம் செல்வம் பெருகட்டும் போட்டு போட்டோம்னா அதுல வந்து அந்த மாடினுடைய காமதேனுடைய படம் தான் போடுவான் இல்லைங்களா, பசுவுடைய.
ம்.
அப்ப அந்த இரண்டாம் இடம் என்பது நமது செல்வம். செல்வங்கிறதுல ரெண்டு செல்வம் இருக்கு. மீனராசி என்பது எனது செல்வங்கள் சேமிக்கப்படக்கூடிய இடங்கள், அது வந்து கஜானான்னு சொல்றோம்.
ம்.
ரிஷபராசியினுடைய செல்வங்கள் என்பது நான் முதலீடு செய்யக்கூடிய இடங்கள். அப்போ நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறத சேமிச்சு வச்சிட்டேன்னா அது மீனராசி.
மீனமாயிடும்.
சம்பாதிக்கிறத செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதை கொண்டு போய் முதலீடுகள் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அது வந்து ரிஷபம் ஆயிரும். அப்போ ரிஷபம் என்பது முதலீடுகள் செய்யக்கூடிய இடம். அப்போ சுக்கிரன் என்பது சுக்கிரனுடைய முதல் வீடு ரிஷபம். அப்போ அதை முதலீடு செய்கிறோம். சுக்கிரனுடைய இரண்டாம் வீடு இந்த பக்கம் அப்படி சுற்றி வரும்போது ரிஷபம். இங்கே இங்கே துலாம் தான் வந்து சுக்கிரனுடைய இரண்டாம் வீடு. அப்போ சுக்கிரனுடைய ரிஷபத்தில் முதலீடும், துலாத்தை வந்து சந்தைன்னு சொல்றாங்க. துலாம் என்பதே எந்த குறியீடுனா தராசு குறியீடு, சந்தை தான், மார்க்கெட்டு தான் அது.
தராசு.
அப்போ நான் போடக்கூடிய முதலீடுகள் எங்கே வந்து ரிப்ளை ஆகுது அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து விளையுது.
ம். ம்.
அப்போ மார்க்கெட்டை வந்து சுக்கிரன் சொல்றாங்க. அப்போ இந்த ராசிகளுக்குள்ள வேறுபாடு. அடுத்து மிதுனம் என்பது காற்று ராசின்னு சொல்றாங்க. மிதுனம் என்பது கற்றுக்கொள்ளக்கூடியது, கல்வி, சிறு கல்வி. இப்போ நம்ம ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்து பேசி இருக்கிறது எல்லாமே மிதுன ராசி சொல்றாங்க. நான் இங்கிருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கேன் இங்கே இருந்துக்கிட்டே அப்படின்னா அது வந்து நம்ம தனுசுவா சொல்றாங்க.
ம்.
அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்விகள், நான் வாழக்கூடியதற்காக செய்யக்கூடிய வித்தைகள், நான் எப்படி பேசணும், எப்படி க பழகணும், யார் மேலே தோள் மேலே கை போடணும், யார்கிட்ட சிரிக்கணும், யார்கிட்ட சந்தோஷமா பேசணும், யார்கிட்ட வந்து காசை கொடுக்கணும், யார்கிட்ட காசை வாங்கணும்னு சொல்லி இந்த வாழ்க்கைக்காக நான் கற்றுக்கிறேன் இல்லைங்களா வித்தை, என்னுடைய டெக்னிக்கல், நான் கம்யூனிகேட் பண்ணுறேன், இது எல்லாமே மிதுனம் சொல்லி கொடுக்குது. அப்போ மிதுன ராசியில் ஒரு கிரகம் இருந்தாலே அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அந்த மிதுனத்தினுடைய அது புதனுடைய அடுத்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா கடகம் தாண்டி இங்கே வந்து கன்னி. கன்னி என்பது இது பிரயோகிக்கக்கூடிய இடம். அப்போ நான் செய்த என்னுடைய அந்த டெக்னிக்கலை நான் எப்படி பாதுகாக்கணும் கூடிய விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன் இல்லைங்களா, அதெல்லாம் நான் எங்கே அப்ளை பண்ணுறேன்னா, ஒருவேளை லேண்டு வாங்குறது, கோர்ட்டு வாங்க, அது மாதிரி பார்க்கலாம், அது டிஸ்பியூட் ஆச்சுன்னா கோர்ட்டில் வந்து நான் அதை பாதுகாத்துக்கிறேன். இது மாதிரி அதை போராடி பெறக்கூடிய, அதை நான் பிரயோகிக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கன்னி. அப்போ கன்னியில் வந்து ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அவன் எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸு இது மாதிரி வாதாடிக்கிட்டும் போராடிக்கிட்டுமே இருப்பான். அடுத்து சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீடு என்பது பாதுகாப்பு. அடுத்த ராசிங்கிறது வந்து சூரியனுடைய வீடு. இந்த ரெண்டும் ஒன்று தான். அப்போ சூரியன் சந்திரன் இன்புட்டு, சந்திரன் தான் இன்புட்டு, சூரியன் தான் அவுட்புட். அப்படி பார்க்குறப்ப இது வந்து ஒரு உயிரை உற்பத்தி செய்வது, அந்த உற்பத்தி செய்த உயிரை பாதுகாப்பது, இது எல்லாமே. அதுக்கு அப்படி நேராக தனுசுக்கு வந்துட்டோம்னா, ஏன்னா விருச்சகம் முடிச்சாச்சு. தனுசு என்பது பாக்கியஸ்தானம்னு சொல்றாங்க. பாக்கியம்னா நான் இந்த வாழ்க்கையை பிறந்ததே பாக்கியம், இந்த வாழ்க்கை தான் என்னுடைய பாக்கியம். இந்த பாக்கியத்தை நான் எங்கே கொண்டு போய் ரிஃப்ளெக்ட் பண்ண போறேன், நான் பிறந்ததனுடைய நோக்கம் அப்படிங்கிறது இது. இந்த நோக்கம் விளையணும் அப்படின்னா குருவனுடைய அடுத்த வீடான மீனம். இப்போ மீனத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா மோட்சஸ்தானம்னு சொல்றாங்க. அதனால பன்னெண்டுல கேது இருந்தால் மோட்சம்னு சொல்றாங்க. அது பன்னெண்டுல கேது இல்லை, மீனத்துல கேது இருந்தால் அந்த மோட்ச குணம் கிடைக்கும். அது வந்து நிறைவுன்னு சொல்றாங்க. அடுத்து சனியுடைய வீடான மகரம். மகரம்ங்கிறது வந்து உழைப்பு, அந்த உழைப்பினால் கிடைக்கக்கூடிய லாபங்கிறது பதினோராம் வீடு, அதுவும் சனியுடைய கும்பம். அப்போ இங்கே இன்புட் இங்கே அவுட்புட். இப்போ ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு வட்டமாக படம் மாதிரி ஆக்கிடுவாங்க. இதுக்குள்ள எந்த பிளானட் உட்காந்துருந்தாலும் அதை பேஸ் பண்ணி பலன் சொல்லுவாங்க. இப்போ மேசராசியில சூரியன் இருக்கு அப்படின்னா சூரியன்கிறது தந்தை.
ம்.
அப்போ மேசராசியினுடைய குணங்கள் நம்ம பேசிட்டோம். அப்போ சூரியன், அப்போ ஜாதகருடைய தந்தை இந்த குணத்தில் இருப்பார்.
இப்படி ஆரம்பிச்சதை தான் அங்கே சந்திரன் எங்கே இருந்துச்சுன்றப்ப அப்போ சந்திரன்றது மனசுன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ மேச ராசியில் சந்திரன் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த எண்ணத்தில் இருப்பீங்க. ரிஷபராசி வந்து இது ஈஸியாக இருக்குது, ஒவ்வொருத்தரையும் செக்ரிகேட் பண்ணி சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கிறப்ப அப்போ சந்திரனை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய ஜோசியம் என்பது சும்மா அவங்கள தெருவில் போகிறவனை கூப்பிட்டு கைதட்டி வா வான்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார அந்த மாதிரி ஒரு வேலையை தவிர, இதை இன்னும் டீப்பாக கற்றுக்கணும்னா ஒவ்வொரு ராசிகளையும் புரிஞ்சுக்குங்க, உங்கள் ஜாதகத்தை திறந்துக்குங்க. திறக்கும் பொழுது அந்த ஜா அந்த ராசிகளில் என்னென்ன கிரகம் இருக்குன்னு எடுத்துக்கோங்க. ஒருவேளை வேற ஜோசியக்காரங்க சொல்றதை நீங்கள் கற்றுக்கணும்னாலும் அதையே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னாலும் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. மேச ராசியில் யார் இருக்கா, ரிஷப ராசியில் யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்குங்க. சந்திரன் அப்படிங்கிறது தாய், சூரியன்கிறது தந்தை, செவ்வாய் என்பது சகோதரனும் கணவனும், சுக்கிரன் என்பது மனைவி, புதன் என்பது மகள். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா, குரு என்பது ஜாதகர். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய பலனை இப்போ ஒரு மேசராசி நேயர்களே அப்படின்னு சொல்லி ஒரு பலன் சொல்றாங்கன்னா அதை உங்க மேசராசியில சூரியன் இருந்தால் அதை உங்க அப்பாவுக்கு போட்டு பார்த்துக்குங்க. இப்படி நீங்க டெக்னிக்கலாக பார்த்தாலும் தெரியும்.
ம்.
நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் இதில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும்போது என்னென்ன பலன்றதை நான் வந்து வரிசையாக சொல்லித்தரேன். இது வந்து பேசிக்கான அஸ்ட்ராலஜி. நீங்கள் வந்து இப்போ ஒரு அஸ்ட்ராலஜி வீடியோ ரொம்ப வருஷமாக பார்க்குறீங்க, எத்தனை வருஷமாக பார்த்தாலும் ஒன்றுமே தெரியாமல் டெய்லி பார்த்துட்டே இருக்கீங்கன்னா ஒன்றும் யூஸ் இல்லை. ஒரு ஒரு பத்து நாள் பார்த்தா பதினோராவது நாள் உங்களுக்கு அஸ்ட்ராலஜியில் ஒரு டெக்னிக் தெரியும்.
ம்.
அப்போ இது வந்து காலப்புருஷ தத்துவம்னு சொல்கிறாங்க. இது வந்து பேசிக்கான உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜியினுடைய பேஸ் இந்த காலப்புருஷ தத்துவம் தான். இதை நீங்கள் ஒரு தடவை கேட்டுட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்குறப்ப அவங்க எப்படி உங்களுக்கு பலன் சொல்கிறாங்கன்ற அந்த டெக்னிக் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதை ஒரு ரெண்டு தடவை கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும்.
இந்த ராசி பலன் அப்படிங்கிறத தாண்டி குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, இது எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது கரெக்டான முறை தானே? அப்போ அதுலேயே தவறான முறை தான்.
இல்லைங்க, அதெல்லாம் அதை தான் சொல்கிறேன் இல்லைங்களா. இது வந்து என்னன்னா அவங்க சந்திரனை மட்டும் வச்சு சொல்கிறாங்க இல்லைங்களா.
ம்.
அவங்க சந்திரனை மட்டும் வச்சு சொல்லாமல் ஒம்பது கிரகங்களையும் கம்பைன் பண்ணி சொல்லணும். இப்போ சனி வந்து இப்போ கும்பராசியில் இருக்குது.
ம்.
கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி மீனராசிக்காரர்களை எப்படி இயக்கும், மேசராசிக்காரர்களை எப்படி இயக்கும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அது வந்து சந்திரனை இயக்கிறத சொல்கிறாங்க.
ம்.
ஒருவேளை மேசராசியில் சூரியன் இருக்கவனை எப்படி இயக்கும்னு அவங்க சொல்லலை.
ம்.
மேசராசியில் வந்து சந்திரன் எப்படி இருக்குன்றவனை தான் சொல்கிறாங்க. மேசராசியில் சனி எப்படி இருந்தால் எப்படி இயக்கும், மேசராசியில் செவ்வாய் இருந்தால் என்ன இருக்கும், மேசராசியில் சூரியன் இருந்தால் என்ன நடக்கும், மேசராசி சுக்கிரன் இருந்தால் என்ன நடக்கும்னு அவங்க சொல்லலை. ஆனால் உண்மையான ஜோசியம் என்ன சொல்லுதுன்னா, இப்படி மேஸ் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி இந்த அவங்க ஜாதகக்கூடிய ஒன்பது கிரகங்களை எப்படி இயக்குதுன்றதை கூட்டு பண்ணி அதில் ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் ப்ரெசென்ட் பண்ணணும்.
ம்.
அப்போ மேசராசிக்காரர்களே அப்படின்னு சொல்லிட்டா ஒரு தெருவில் பதினஞ்சு மேசராசிக்காரர் இருக்கான்.
அதனால தான் அந்த பலன்கள் பொதுவாக எல்லாருக்குமே வந்து வரதில்லை.
ஆமாம் ஆமாம். அதனால தான் என்ன செய்யறாங்கன்னா ஜோசிக்காரங்களே அதை லாஜிக்காலாம் யோசிக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு நூறு பலன் எழுதி வச்சுக்கிறதுங்க. மேற்கே போனால் இது நடக்கும், உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் இது, நீங்கள் வந்து முக்கியமான நபரை சந்திப்பீர்கள், பிற்பகலில் நன்மைகள் நடக்கும், இப்படின்னு பொதுவானதை அடிச்சு விடுறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அவர் அவர் அவருடைய அந்த ஸ்டைலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட் வச்சிருப்பார். நீங்கள் வேணா ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேப்பர் போட்டு எழுதுங்க, அவர் என்னென்ன வார்த்தை சொல்றாருன்னு எழுதுங்க. ஒரு வாரம் அவர் கவனிங்க, ஒரு வாரத்தில் மாட்டிக்குவார் அவர். ஓகேங்களா? இதில் பத்து பாயிண்ட், அதில் பத்து பாயிண்ட், அப்படி ரெண்டு உருட்டு இப்படி ரெண்டு உருட்டுன்னு தான் உருட்ட முடியுமே தவிர, ஏன் அப்படின்னா அவங்கள குறை சொல்லலை, அவங்க ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கறதுக்கு காலையில் வராங்க.
ம். ம்.
நல்ல நேரம் அப்படின்னு போட்டு ஆரம்பிச்சிடப்ப நல்லதை தானே பேசணும்.
ம்.
அப்போ நான் இன்னைக்கு போகிறப்ப காலையில் எந்திரிச்சு உட்காடுறேன், நீ நாசமாக போயிடுவ, நீ விளங்காம போயிருன்னு சொல்கிறதுல யூஸ் இல்லை. காலையில் எந்திரிச்சோன்னே மேசராசி நேர்களே அப்படின்னா நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கவங்களாம் விட்டுட்டு வந்து நிற்கிறோம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, காலையில் முக்கியமான நபரை சந்திப்பீங்க, பல நாள் வர வேண்டிய பணம் வந்து சேரும், பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, இப்போ காசு விஷயமா நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி பெறும், இன்றைக்கி மதியத்துக்கு மேலே உங்களுக்கு உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டுவாங்கன்றப்ப இவர் என்ன சென்றார், குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு ஜாலியாக கிளம்புறாரு. இதுக்கு யூஸ் ஆகுது. இதை நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா ஒரு ஒரு ஓசியில் கிடைக்கக்கூடிய மோட்டிவேஷன்.
ம்.
அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை நம்புகிறோம், நம்பிக்கை கிடைக்கக்கூடிய இடத்துல. இப்போ ஒரு மோட்டிவேஷன்னா இப்போ சம் சம் சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரசியல்வாதி ஒரு நம்ம தெருவில் போகிறப்போ ஒரு மேடை போட்டு நீங்களெல்லாம் நல்லவர்கள், நீங்களெல்லாம் நல்லா வாழ்வீர்கள்னு சொன்னால் நம்ம நம்ப மாட்டோம் அரசியல்வாதியை. ஆனால் நம்ம நம்பக்கூடிய துறையில் இருக்கிறவங்களே வந்துட்டு ஒரு நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறோன்னா ஒரு குருமார் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன் காலையில், அதை நம்ம கேட்போம்.
ம்.
அதுக்கு இணையாக இந்த ராசி பலனை கேட்குறோம். ஆனால் இது மோட்டிவேஷனாக மட்டுமே நம்பணும். ஏன் அப்படின்னா இதே ஜோசியர்கள் கொஞ்ச நாள் கழித்து ராசி பலன்கள் வரும்போது இத்தனை இந்த ராசி நேயர்களே நீங்கள் இந்த ஒரு ஒன்றரை வருடங்கள் மாட்டிக்கொள்ள போகிறீர்கள், பரிகாரம் செய்யணுன்றப்போ பயம் வந்துடுது இல்லைங்களா? அதை பயப்படாதீங்க.
ம்.
இதை வெறும் மோட்டிவேஷனாக பாருங்க, தப்பு இல்லை. ஏன்னா அது நல்லதானே நடக்குது. இப்போ எந்த காலண்டரையும் எடுத்து பாருங்க, பன்னெண்டு ராசியில எழுதி நன்மை, தனம், லாபம், வரவு இப்படி தான் போட்டிருப்பான். சில இடத்துல வந்து செலவு, தீமைன்னு போட்டு வச்சிருப்பான். அது ரொம்ப டீப்பாக யோசிக்க மாட்டோமா, என்ன செய்வேன்னா அது பேப்பரை கிழிச்சு போட்டு போயிடுவோம், ஓகேங்களா?
ம்.
அது மாதிரி நம்ம அதை ஹேண்டில் பண்ணுமே தவிர நீங்கள் டெக்னிக்கலாக ஜோசிய ரீதியாக இதை பார்க்கணுன்னா இது வந்து டெக்னிக்கலான லாஜிக்கு. இதுக்குள்ளே நீங்கள் போய் ஒவ்வொரு கிரகங்களையும் நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு கிரகங்களையும் பார்க்குறப்ப சில நேரங்களில் ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவும் ஆயிடக்கூடாதுங்க. டெய்லி வந்து நல்லது நல்லதே பார்த்துட்டு போய் இப்போ என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, ஒரு ஆள் நல்லது சொல்கிறான், ஆனால் வாழ்க்கை அப்படியே தலைகளாக நடக்குது.
ம்.
இந்த ஜோசியர் எனக்கிட்ட வரவங்க சொல்லுவாங்க, சார் ஜாதகத்தை கொடுத்தேன் சார், இன்னும் ரெண்டு வருஷத்துல டாப்பாக வந்துடுவேன்னு சொன்னான் சார், நாசமாக போச்சு சார் வாழ்க்கைங்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர் அதுக்குன்னு அவர் என்ன செய்வார், அவர் ஒரு பாசிட்டிவாக சொல்லிக்கிறாரு, நீ பாசிட்டிவான ஆள் நினச்சி போயிருக்கிற.
ம்.
அப்போ உண்மையான நிலவரங்களை தெரிஞ்சுக்கணும் ஜோசியத்தில். அப்போ நான் கெட்டு போவேன்னா கெட்டு போவேன், நல்லா இருப்பேன்னா நல்லா இருப்பேன். அப்போ ஜாதக பலன்கள் ராசி பலன்கள் என்பது என்பது சும்மா ஜாலிக்காக ஒரு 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 ஜாலியாக பேசுறதுக்காக கைதட்டுற மாதிரி ஒரு பலனாக எடுத்துக்கணும் தவிர சீரியஸாக ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டெக்னிக்கலான சைடை தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இங்கே இது வந்துங்க வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு உலகத்தில் வேற எந்த துறையுமே இல்லை ஜோசியத்தை தவிர. நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்றதுக்கு உலகத்தில் எந்த துறையுமே இல்லை, எந்த மிஷினும் கண்டுபிடிக்கல, ஜோசியம் மட்டும்தான்.
ஆமா.
அது ஜோசியரை நம்பி தான். இது வந்து நம்ம ஊரில் மட்டும் இல்லை, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
உலகளாவிய அளவில் ஃபேமஸ் ஆனது ஒரு நாஸ்டாம்ஸ் தான். நாஸ்டாம்ஸுடைய பிள்ளைகள் தான். தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, இயேசு பிறப்பார் அப்போது ஒரு நட்சத்திரம் தோன்றும்னு சொல்றான், அது தீர்க்க தரிசனம். அப்போ அவனும் ஜோசியக்காரன் தான் இல்லைங்களா?
ம்.
அப்போ உலகம் தோன்றியதிலிருந்து நமது வாழ்க்கையை அனுமானிப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஜோசியம் தான். இது எல்லாமே ஜோசியத்தின் வழியாக மட்டுமே பாவிக்கப்படுகிறது. அப்ப தெரியுதோ தெரியலையோ, நம்புறமோ நம்பலையோ, நிறைய தீக்காக்காரங்க, நிறைய திராவிட கலங்க, பகுத்தறிவுவாதிகள் எல்லாருமே நம்மள்ட்ட கஸ்டமராக இருக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுடைய லைஃப் மாறும்பொழுது அவங்களுக்கு பயம் வருதுங்க.
ம்.
நம்ம சில விஷயங்கள் சொல்றது நடக்கிறதா அவங்க பார்க்குறாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சரவணன்னு பேர் வச்சா ரெண்டு கல்யாணம் ஆகும்னு சொல்கிறேன், அசோக்குன்னு பேர் வச்சா ரெண்டு கல்யாணம் ஆகும்னு சொல்கிறேன். அவங்களுக்கு அது சிரிப்பாக இருக்கலாம். திடீர்னு அவங்க குடும்பத்தில் ஒரு அசோக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆகும், சரவணன்ற ஒரு ஆளுக்கு ரெண்டாவது கல்யாணம் பார்ப்பாங்க, நாலாவது சரவணன் பார்க்குறப்ப அவர் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பாரு.
ம்.
அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், குழப்பமாகும். என்னடா அவங்க மென்டல் மாதிரி பேசுனா திடீர்னு பார்த்தா எல்லாம் சரியா இருக்குது. அப்போ நான் போன வாரம் ஒருத்தர் சரவணன் ஃபோன் அடிச்சார், என்ன சார் ரெண்டு கல்யாணம் வேணா அவர் சிரிக்கிறார். ஏன் சார் உங்கள் வீடியோ பார்த்து தான் சார் ஃபோன் அடிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல சார், நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ யாராக இருந்தாலும் நாளைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப இந்த ராசி பலன் அது நடக்காதுங்க, ஜாதகத்தை பார்த்தா தான் நடக்கும். அப்போ ஜோசியத்தை ப்ராப்பராக செய்யணும்னா ராசி பலன் என்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் அதை வந்து நீங்கள் ஒரு ஹாப்பிக்காக நம்பலாம். டெக்னிக்கலாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணணும்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதக மொத்த ஜாதகத்தையும் புரிஞ்சுக்கணும், ஜோசியத்தை ஆழமாக புரிஞ்சுக்கணும்.
இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ராசி ராசியோட பின்புலன்கள் என்ன அப்படின்னு ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.